என்னங்க சொல்றீங்க? விஷாலுக்கு உடம்பு சரியில்லையா? ஹெல்ப்புக்கு சிம்புவை கேட்டிருக்காரா? எதுவுமே புரியல அப்படின்னு இருக்கவங்களுக்கு இப்போ நான் தெளிவா சொல்ல போறேன். விஷால் அப்படின்னு சொன்னாலே செல்லம்மா படத்துல முதல் முதலா என்ட்ரி கொடுத்ததுதான் ஞாபகம் வருது. அந்த படத்துக்கு அப்புறம் எந்த படமே அவருக்கு ஹிட் அடிக்கவே இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில போன வருஷம் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல மார்க்கண்டி படத்துல கடைசியா நடிச்சாரு. அது மட்டும் இல்லாம அது ஃபுல்லாவே டைம் டிராவல் சேனல்ல இருந்ததுனால அந்த படம் பெரிய வரவேற்பு எடுத்துச்சு. முக்கியமா அதுல நடிச்ச கேரக்டர் தமிழ் சினிமால டைம் டிராவல் சேனல் அப்படின்னாலே அந்த படத்துக்குன்னு ஒரு எதிர்பார்ப்பு வரவேற்பு இருந்துட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த எதிர்பார்ப்பையும் தாண்டி ரசிகர்கள் எல்லாம் ரசிச்சு பாக்குற அளவுக்கு அந்த படம் வேற லெவல் ஹிட் கொடுத்து நூறு கோடியை தட்டி தூக்குடுச்சு. அதனாலேயே ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்களை இன்னைக்கு தலையில தூக்கி வச்சு ஆடிக்கிட்டே இருக்காங்க. முக்கியமா அந்த படத்தோட ஹிட் அடிச்சதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா எஸ் ஜே சூர்யாவோட டபுள் ஆக்ஷன் தான். இந்த படம் வெற்றிக்கு அடுத்து விஷால் வந்து ரொம்பவே ஹாப்பியா இருந்துட்டு இருந்தாரு. அதோட சூடோடையே ஹரி இயக்கத்துல ரத்னம் அப்படிங்கிற ஒரு படத்துல நடிச்சுட்டு வந்துட்டு இருந்தாரு. ஏற்கனவே ஹரி இயக்கத்துல நம்ம விஷால் அவர்கள் நடிச்சிருந்திருக்காங்க. தாமிரபரணி, பூஜைங்கிற படமெல்லாம் அது எல்லாமே ஓரளவு நல்லா தான் போணுச்சு. அதே மாதிரி மார்க் ஆண்டனிக்கு அடுத்து இந்த படத்துல நடிக்கிறதுனால கண்டிப்பா இதுவும் ஹிட் கொடுக்கும் அப்படின்னு நம்பப்பட்டு வருது. இதுக்கு இடையில ஒரு கேள்விக்குறியே எழும்பியிருக்கு. விஷாலுக்கு கிட்டத்தட்ட நாற்பது வயசு இருக்கும். ஆனா இன்னை வரைக்குமே அவரு மேரேஜ் பண்ணிக்காம இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு தெரியல. இடையில கூட ஒரு பொண்ணோட நிச்சயதார்த்தம் நடந்துச்சு. ஆனா திருமணம் வரைக்கும் அது போகவும் இல்லை. சோ நடிகர் சங்கத்தோட கட்டணம் கட்டின பிறகுதான் நான் திருமணம் செஞ்சுப்பேன் அப்படிங்கிற மாதிரி விஷால் சொல்லிட்டே வந்திருந்தாரு. இந்த நிலையில இப்ப மக்கள் கிட்ட நிறைய கேள்விகள் வந்துட்டு இருக்கு. இதனாலதான் இவர் கல்யாணம் பண்ணிக்கலையா அப்படிங்கும்போது ஒரு சில தகவல் இப்ப சோசியல் மீடியால கசிய ஆரம்பிச்சிருக்கு. அதன்படி விஷாலுக்கு உடல்ல ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குதாமா, அதனால இவர் கல்யாணத்தை தள்ளி வைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவருக்கு முதுகு வலி, கண்ணுல பிரச்சனை, ஒற்றை தலைவலி நிறைய இருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கும் பொழுது இதெல்லாம் சரி செய்யறதுக்கு சிம்புட்ட இவர் ஐடியா கேட்டிருந்திருக்காரு. ஏன்னா சிம்புக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதே மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்துச்சாமா. அப்ப அவர் எங்க போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தாருன்னா கேரளாவில இருக்க ஆயுர்வேத மருத்துவத்தை தான் நாடி போயிருந்திருக்காரு. இப்ப சரியும் செஞ்சுட்டாரு. அதனால simbu வந்து அவங்கள தான் ரெக்கமெண்ட் பண்ணாரா, சரி நீ அங்க போய் பாரு எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால சில பல வழிமுறைகள்லாம் இருக்குமா, எத்தனை நாளைக்கு இந்த சிகிச்சை எடுக்கணும்னு பல கேள்விகளை வந்து simbu கிட்ட விஷால் கேட்டிருந்திருக்காரு. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா வந்து விஷால் அவர்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு போறாருன்னு தெரிஞ்சிருச்சு. சோ இதெல்லாமே பேஸ் பண்ணி பார்க்கும் பொழுது இன்னும் கொஞ்ச நாள்ல விஷால் அவர்கள் ஒரு மாசம் போய் ட்ரீட்மெண்ட் எடுப்பாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெளிவா புரியுது. சோ மக்களான நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஒருவேளை விஷால் கல்யாணம் பண்ணிக்காம இருக்கிறதுக்கு உடல்ல இருக்க பிரச்சனை தானா, இல்ல வேற ஏதோ பிரச்சனை இருக்குமா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க.